அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம வந்து காலையிலே ரெகுலர் வேலை ஆரம்பிச்சாச்சு. அந்த பையனை கொண்டு போய் ஸ்கூலில் கொண்டு போய் விட்டாச்சு. விட்டுட்டு இப்போ என்னென்னா மேடம் வந்து காலையிலே மெடிக்கல் போச்சுருந்தாங்க, அவங்களுக்கு ஒரு டேப்லெட் வேணும்னு சொல்லிட்டு. இப்போ அதை வாங்குறதுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தவா மெடிக்கலுக்காண்டி வந்திருக்கிறோம். தவா மெடிக்கலில் பார்த்தீங்கன்னா பார்க்கிங்கே இல்லாமல் இருக்குது காலையிலேயே ஃபுல்லாக. ஏன்னா அந்த மெடிக்கலுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அவ்வளோமே அப்பார்ட்மெண்ட்டு அப்படிங்கிறனால அங்கே அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க ஃபுல்லாகவே இங்கே பார்க்கிங் பண்ணி வச்சுக்கிறதுனால நம்மளுக்கு வந்து இடம் கிடைக்கிறது பெருசு. நல்ல வேலை ஒரு இடம் கிடச்சிட்டு. சரி ஃப்ரெண்ட்ஸ், நான் உள்ளே போயிட்டு அவங்களுக்கு போய் அந்த மாத்திரை இப்போ அவங்க சொன்ன மாத்திரை இருக்கான்னு பார்ப்போம். ஏன்னா அந்த மாத்திரை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏற்கனவே ஒரு தடவை நம்ம அலைஞ்சோம். அவங்களுக்கு ஏற்கனவே நான் பழைய வீடியோவில் சொல்லியிருப்பேன் உங்கள்கிட்ட. சரியா, நான் உள்ளே போய் பார்த்துட்டு வரேன். பார்த்துட்டு வந்துட்டு அப்புறம் என்ன ஒர்க் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி என்ன ஒர்க் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஏன்னா இன்றைக்கி பையன் இந்த பையன் ஸ்கூல் போயிருக்கானா, இப்போ இவனை திருப்பி 12:30 தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு இடையில எதுவும் வேலைகள் இருந்துச்சுனாலும் நான் உங்களை அப்டேட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம அந்த மெடிக்கலில் மாத்திரை வாங்க வந்தோம் இல்லையா? இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்துட்டோம். இந்த இடத்துல தவால வாங்கிட்டு வந்தாச்சு. நல்ல வேலை கிடச்சிட்டு. கிடச்சதுனால நமக்கு வந்து அங்கிட்டு இங்கிட்டு அலைய வேண்டாம். அப்படி இல்லாமல் இந்த மாத்திரைக்காண்டி லோலோன்னு காலையிலே அலையிற மாதிரி ஆயிடும். சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வாங்கிட்டு ரூம் பக்கத்தில் வந்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம ரூம் போயிட்டு காலைல ஒய்ஃப் வந்து உள்ளே வேலைக்கு போயிருக்காப்புல, அதனால வந்ததுக்கப்புறம் காலைல சாப்பாடு ஏதாவது ரெடி பண்ணி சாப்பிட்டுட்டு நம்ம மற்ற எதுவும் வேலைகள் வருதா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணுவோம். அது போக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஹையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா குளிர் வந்து ஃபுல்லாக இருந்துகிட்டே இருக்கும். ஃபுல்லாக எந்த நேரமும் எனி டைமும், அதாவது குளிர் ஆரம்பிச்சிட்டே அடிச்சுன்னா குளிர் முடிகிற வரைக்கும் குளிர் இருந்துகிட்டே இருக்கும். இப்போ இந்த ஊரை பார்த்தீங்கன்னா ரியாத்தை பார்த்தீங்கன்னா குளிர் பார்த்து இன்றைக்குன்னா சரியா இன்னைக்கு குளிர், நேற்று நல்லா குளிர். அதுக்கு ஒரு 2-3 நாளைக்கு முன்ன அதுக்கு ஒரு வந்து நல்லா பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 2-3 நாளைக்கு குளிரே இல்லை. 3 நாளைக்கு சுத்தமாக குளிரே இல்லாமல் இருந்துச்சு. அதாவது ஏசி போட்டு படுக்கிற அளவுக்கு தான் இருந்துச்சு, கூலிங்கே இல்லாமல். சரியா, இந்த ரியாத்தை பொறுத்த அளவுக்கு அந்த மாதிரி இருக்கும். ஒரு 2-3 நாள் வந்து சுத்தமாக குளிரே இல்லாமல் இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா குளிரும், அந்த கண்டிஷன்லாம் இருக்கும். கொஞ்சம் விட்டு விட்டு தான் ரியாத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் விட்டு விட்டு தான் அந்த குளிர் வந்து வரும். அதனால் ரியாத்தில் இருக்கிறவங்க ஓரளவுக்கு அந்த குளிருக்கு வந்து கொஞ்சம் இது பண்ணிக்கலாம், தப்பிச்சுக்கலாம். இந்த ஹைலில் இருக்கிறவங்க தான் சரியான குளிர் வந்து செம்மையாக இருக்கும் குளிர். நம்ம ஊரில் உள்ள ஊட்டி கொடைக்கானல்லாம் தூக்கி சாப்பிட்ருவோம். ஏன்னா நம்ம ஊரை சொன்ன மாதிரி எப்படி சொல்லலாம்னா ஊட்டி கொடைக்கானலில் இருக்கும் பார்த்தீங்களா குளிர், அந்த குளிரோட அதாவது டபுள் மடங்கு இருக்கும் குளிர். ஊட்டி கொடைக்கானலில் நல்ல சீசன் நேரங்களில் எப்படி குளிர் இருக்குமோ அந்த அதை விட டபுள் மடங்கு இருக்கும் நம்ம ஹைலில் உள்ள குளிர். அது மாதிரி இங்கேயுமே ரியாத்துலேயுமே அந்த குளிர் வரும், ஆனால் கண்டினியூஸாக வராது. அந்த மாதிரி தான் இங்கே இருக்குது பார்த்துவாங்க. அப்படி தான் போய்கிட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரூம் வந்துட்டோம். சரியா, உள்ளே போவோம். போயிட்டு அடுத்தப்ப என்ன வேலைகள் இருக்குது அப்படிங்கிறத நான் அப்டேட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து அவங்க நம்ம இந்தோனேசியா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து அவங்களோட என்ன சொந்தக்காரங்களை ஒருத்தரை போய் பார்க்கணும். அதாவது அவங்க கொஞ்சம் ஜாமான் வச்சுருந்தாங்க போல இருக்கு. அந்த ஜாமானை கொண்டு அவங்க சொந்தக்காரங்கள்ட்ட கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்கள கூப்பிட்டு வந்தாங்க. கூப்பிட்டு வந்து அவங்க வீட்டில் கொண்டு போய் அந்த ஜாமானை போய் இறக்கி கொடுத்துட்டு இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா லூலுக்கு வந்திருக்கிறோம். மீன் வாங்கணும்னு சொன்னாப்புல. அதனால் நம்ம வீட்டுக்கு நம்மளுக்கு வாங்குற கண்டிப்பாக லூலு வந்திருக்கிறோம். லூலுக்கு போயிட்டு உள்ளே போய் என்ன மீன் வந்திருக்குன்னு சொல்லிட்டு பாட்டு வரும். ஏன்னா நமக்கு லூலுக்கு ஏன் வரோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் நமக்கு வீட்டுக்கு பக்கத்தில், அது போக கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் மீன். ஆனால் சில நேரங்களில் நம்ம வாங்குற மீன் இருக்கும், சில நேரங்களில் நம்ம வாங்குற மீன் இருக்காது. பார்ப்போம், உள்ளே போய் பார்ப்போம். நம்ம என்ன காரணம் போனால் நீங்கள் அடிக்கடி பார்த்துருப்பீங்க இல்லையா, வீடியோ நிறைய பார்த்துருப்பீங்க. என்னடா நம்ம அடிக்கடி லூலுக்கு வர மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினைப்பீங்க. ஏன்னா நமக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக வாங்கணும் அப்படின்னு சொன்னால் அது போக இன்னொன்று என்னென்னா நம்ம வீட்டு பக்கத்துலேயும் இருக்குது அப்படிங்கிறனால தான் நம்ம அடிக்கடி நம்ம இங்கே வரோம். இதை விட்டாச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம இந்த லூலு விட்டாச்சுன்னு வச்சுக்கோங்க, நம்ம போகிறது பார்த்தீங்கன்னா பத்தாக்கு போகணும். பத்தாக்கு போகணும் அப்படின்னு சொன்னால் நம்ம வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா 23 கிலோமீட்டர் ஆயிரும். அங்கேயுமே என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிட்டி ஃப்ளவர், லூலு இந்த மாதிரி தான் இருக்குது எல்லாமே. ஆனால் அந்த லூலில் எனக்கு என்னவோ அங்கே எங்கள் பத்தால இருக்க லூலெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த அளவுக்கு, ஏன்னா நம்ம டெய்லி போகல இல்லை அடிக்கடி போகல அப்படிங்களா அப்படி தெரியுதா என்னன்னு தெரில. ஏன்னா இங்கே கொஞ்சம் நமக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது மீன் கடைக்கு. ஆனால் அங்கே ஒரு நாள் போய் பார்க்க போயிருந்தேன், அங்கே அந்த அளவுக்கு எனக்கு அந்த மீன்லாம் எனக்கு பிடிக்கல. ஏன்னா இருக்குது மீன்கள் நிறைய இருக்குது, ஆனால் நம்ம வாங்கக்கூடிய மீன்கள் அந்த அளவுக்கு அங்கே இருந்த மாதிரி தெரில. அதனால நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கனால நம்ம இங்கே அடிக்கடி வரோம். நீங்கள் வேறு எதுவும் நினச்சிக்கிடாதீங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம உள்ளே போவோம். உள்ளே போயிட்டு என்ன மீன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இருக்கா, நம்ம வாங்க வந்த மீன் இருக்கா நம்மள போய் பாட்டு வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம வந்து லூலு உள்ள என்ட்ரு ஆயாச்சு. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா எப்போவுமே ஏதாவது ஒரு ஆஃபர் ஏதாவது ஓடிட்டே இருக்கும். இன்றைக்கி என்னன்னு தெரில. இந்த பாருங்கள், அவ்வளோ பலூன்லாம் போட்டு டெக்கரேஷன்லாம் பண்ணியிருக்காங்க. அது போக அந்த பாருங்கள் என்ட்ரன்ஸ்லேயே ஏதோ ஒரு ஜூஸுக்காக வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். அந்த ஜூஸ்க்காண்டி ஒரு இது மாதிரி டெக்கரேஷன்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. பார்த்தீங்களா, இது என்ன கம்பெனின்னு தெரிய மாட்டேங்குது. நம்ம இது வரைக்கும் வேணாம் கிடையாது. இது மாதிரிலாம் நல்லா ஃபுல்லாக டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்காங்க. அது போக வரிசையாகவே பார்த்தீங்கன்னு சொன்னால் பலூன் எல்லாம் கட்டி வச்சுருக்காங்க. என்ன ஒரு ஆஃபரு, அது எதுக்குள்ளது அப்படிங்கிறது நம்ம அதை சரியாக இப்போ கவனிக்க முடியாத நேரம். என்ன காரணம்னா நம்ம டக்குன்னு இங்கேருந்து வாங்கிட்டு அப்படி உடனே கிளம்பணும். இப்போ நம்ம இப்போ வந்த வேலை மீன் வாங்குறதுக்கு, அதனால அந்த மீனை மட்டும் வாங்கிட்டு டக்குன்னு நம்ம கிளம்ப வேண்டியதான். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே லூலில் வந்து மீன் வாங்கியாச்சு. இந்த பாருங்கள், அதாவது ஊளி மீன் தான் வாங்கியிருக்கு. வால் மட்டும் தெரியுதா? ஊளி மீன் இப்போ வாங்கியிருக்கு. அது போக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம ஒரு முட்டை பப்ஸ் ஒன்று வாங்கினோம். ஓகேவா? அது போக ஒரு சோமாஸ் ஒன்று வாங்கினோம். இந்த இடத்துல சோமாஸு. அப்புறம் ஆயிலும் ஆஃபர் போட்டிருந்தாங்க. ஆயில் வந்து எப்படின்னா 3 ஆயில், அதாவது 1.5 லிட்டர் ஆயில் 3 டப்பா வந்து எவ்வளோக்கு 20 ரியால் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அதாவது 1.5 லிட்டர் டப்பா 3 டப்பா, ஒரு ஆளுக்கு வந்து 3 டப்பா எடுத்துக்கலாம் 1.5 லிட்ரு. சரியா? அப்படிங்கும்போது எத்தனாச்சு, 1.5 1.5 3.5 3 3 4 4.5 லிட்ரு, 4.5 லிட்ரு 20 ரூபாய்க்கு போட்டிருந்தாங்க, ஆஃபர் போட்டிருந்தாங்கன்ட்டு நான் ஒரு 6 பாட்டில் எடுத்தேன். சரியா, எனக்கு 3 ஒய்ஃபுக்கு 3ன்னு சொல்லி அந்த கணக்கில் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம அதை எடுத்துட்டு இப்போ அடி பார்த்தீங்கன்னா அந்த பப்பாளி எடுத்துக்கிட்டு இருந்தாப்புல, பப்பாளிலாம் அந்த இந்தோனேசியா அம்மா கொண்டு வந்து கேமரா முன்னாடி கொண்டு வந்து கூப்பிட்டு காமிச்சிட்டு போகிறாப்புல, நான் மீன் வாங்கியிருக்கேன்னு சொல்லிட்டு. சரியா, இப்போ அவங்களையும் கூப்பிட்டு தான் வந்தோம். இப்போ நம்மளுக்கு இந்த பப்பாளி எடுத்துருக்குறோம் இருக்குல்ல. ஆமாம், இது இப்போ இதை வாங்கிட்டு இந்த பலாப்பழம் பாருங்கள், என்ன அதாவது பலாப்பழம்லாம் சொன்னீங்க பார்த்தீங்கன்னா சரியான ரேட்டு இங்கெல்லாம். இங்கே பலாப்பழம்லாம் வாங்கி சாப்பிடவே முடியாது, அந்த அளவுக்கு ரேட்டு. ரேட்லாம் ரொம்ப பயங்கரமாக இருக்கும்னு பார்த்துக்கோங்களேன். அது போக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த பாருங்கள், இதில் அண்ணாச்சி பழம் பாருங்க, சின்ன சின்ன அண்ணாச்சி பழம். இதெல்லாம் சின்ன சின்ன அண்ணாச்சி பழங்கள். அண்ணாச்சி பழம் எப்படி இருக்கு பாருங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரேட்டை பாருங்கள், எவ்வளோ போட்டிருக்காங்க, 22 ரியால் 50 பைசா. சரியா, ரியால் 22 ரியால்னா என்ன ஆச்சுன்னு பாருங்க. இந்த அண்ணாச்சி பழம் ஒரு பாக்ஸு, இந்த பாக்ஸு ஓகேயா. அப்புறம் அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க பலாப்பழம் பாருங்க, பலாப்பழம் எத்தனை சொல்ல இருக்குங்க மொத்தமே, இங்கிட்ட ஒரு 5 அங்கிட்ட ஒரு 5 ஒரு 10 சொல்ல தான் இருக்கும். அதுவுமே ரேட்டு சரியான ரேட்டு. அன்னைக்கு வந்து பார்த்துருந்தோம், அன்னைக்கு ரேட் போட்டிருந்தாங்க, இன்றைக்கி என்னன்னு தெரியல, ரேட்டு போடல. ரேட்டு எல்லாமே பலாப்பழம்லாம் என்ன சொல்கிறது, நம்ம ஊர்லாம் கணக்கு பண்ணி பார்த்தோம்னா இந்த ஊர்லாம் பலாப்பழம் நம்ம வாங்கி சாப்பிடவே முடியாது, அந்த அளவுக்கு ரேட் இருக்குது இங்கெல்லாம். சரியா, பலாப்பழம்லாம் அந்த அளவுக்கு ரேட் இருக்குது. அதனால நம்ம அதை வாட்டி பார்த்துட்டு மட்டும் வந்தோம். இதை பாருங்கள், தெவுன் மாதிரி இருக்குது, தெவுன் தான் நினைக்கிறேன் அநேகமா. எப்படி இருக்குன்னு பாருங்கள், இது தெவுன் மாதிரி தான் இருக்கா இல்லை வேறு எதுமா உங்களுக்கு தெரிஞ்சால் எனக்கு கமெண்டில் பண்ணுங்கள். ஓகேயா, எனக்கு பார்த்தா இது தெவுன் மாதிரி, அதாவது தேங்காய் தென்னன், அதாவது தேங்காயிலேருந்து எடுத்து வச்சுருக்காங்களா, தெவுன் தானா இல்லை என்னன்னு தெரில. சரி ரைட்டு, அப்படி பார்ப்போம். புரோக்கோலி இருக்குது, அது போக அந்த பழங்கள் அந்த அந்த செக்ஷன்லாம் இப்போ நம்ம நிற்கிறோம். சரியா, இப்போ நம்ம அந்த இதெல்லாம் வாங்கிக்கிறோம் அப்படின்னா பப்பாளிலாம் வாங்கியிருக்கோம் இல்லையா, அதை போய் பில்லு போடணும். அதை போய் பில்லு போட்டு அப்படி இங்கேருந்து கிளம்ப வேண்டியதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம அந்த பையனை போய் கூப்பிட்றாங்கன்னு போய்கிட்டு இருக்கிறோம். மணி 12:34 ஆயிடுச்சு. சரியா, இப்போ நம்ம போய் அந்த பையனை போய் கூப்பிட்டு வந்துட்டு அப்புறம் அடுத்தாப்புல ஒரு வேலைகள் இருக்குது. என்னன்னா, அந்த நம்ம அந்த காலேஜ் போகிறாங்களே அந்த பொண்ணு, அவங்க வந்து காஃபி கடைக்கு லொக்கேஷன் அனுப்பியிருக்காங்க, காஃபி கடை வாங்கணும்னு சொல்லிட்டு. அதனால இப்போ அவங்களுக்கு போய் வாங்கணும். ஏன்னா இது வேறு ரூட்டு, அது வேறு ரூட்டு. இப்போ இந்த பையனை கொண்டு போய் விட்டுட்டு தான் அங்கே போகணும். நான் இப்போ போய் இந்த பையனை போய் கூப்பிட்டு வந்துட்டு அடுத்தாப்புல நான் அந்த காஃபி கடைக்கு போயிட்டு நான் உங்களுக்கு அப்புறம் என்னங்கிறத அப்டேட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த பையன் வந்து ஸ்கூல்லேருந்து கூப்பிட்டு வந்தேன். மெடிக்கல் போங்க அப்படின்னா மெடிக்கலுக்கு வரும்போது மெடிக்கல் பூட்டி இருந்துச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாண்டாக்கு போய் போயிட்டான். அதனால் இப்போ பாண்டாக்கு உள்ளே வந்திருக்கோம். இப்போ இந்த பையன் பாண்டாக்கு போய் ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்து அப்புறம் இவனை கொண்டு போய் எங்கள் நாங்கள் வீட்டில் கொண்டு போய் விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த பொண்ணுக்கு போய் அந்த என்ன சொல்கிறது அந்த காஃபி கடைக்கு போகணும். இப்போ எவ்வளோ நேரம் ஆகான்னு தெரியல, சரி பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த பையனை கொண்டு போய் வீட்டில் போய் விட்டாச்சு. விட்டுட்டு இப்போ நம்ம காப்பி கடைக்கு அவங்க போன அந்த பொண்ணு சொன்னாப்லையா, காப்பி கடைக்கு அங்கே இப்போ வந்துட்டோம். நம்ம ரைட் சைடில் வருது பாருங்க, ஒரு போர்டு தெரியுதா, அந்த இது டிரைவ் த்ரூன்னு சொல்லி போட்டு ஒரு வான கலர்லேயும் பிளாக் கலர்லேயும் இருக்கு பாருங்க போர்டு ரைட் சைடில். அதான் அந்த காஃபி கடை. அது எம்பளம், அந்த காஃபி கடையோட எம்பளம் அது. சரியா, நம்ம ஏற்கனவே வந்திருக்கோம்ல இந்த காஃபி கடைக்கு. உள்ளே போயிட்டு ரைட் சைடில் இருக்கல தான்.
இதுதான் அந்த காப்பி கடை. நம்ம உள்ளே போயிட்டு அவங்க எழுதி அனுப்புனதை காமிப்போம். காமிச்சு அப்படி வாங்கிட்டு வாரேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த காரை பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இந்த காரு பார்க்குறதுக்கு நல்லா இருக்குல்ல. இந்த காரு செமையா பார்க்குறதுக்கு ஒரு செமையான ஒரு டிசைனில் இருக்குது. என்ன கம்பெனி இது? என்னமோ கம்பெனி போட்டிருக்கு. கம்பெனி வாய்க்குள்ளே வர மாட்டேங்குது. படிச்சிருந்தா வாய்க்குள்ள வரும். நம்ம படிக்கல அப்படிங்கன்னா நம்ம இங்கிலீஷ் அந்த அளவுக்கு தெரிய மாட்டேங்குது. ஆனால் காரை பார்க்கும்போது பாருங்க, கோல்டு கலரு செமையா இருக்கு பாருங்க. காரு சூப்பராக இருக்குல்ல. காஃபி கடைக்கு வந்துருக்காங்க. இந்த காஃபி கடையில் பார்க் பண்ணிட்டு போயிருக்காங்க உள்ள காஃபி கடைக்கு. சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்த வேலையை பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காஃபி கடைக்கு வந்துட்டோம். காஃபி கடைக்கு வந்து இந்த இடத்துல தான் காஃபி கடை. நம்ம ஏற்கனவே இந்த காஃபி காமிச்சிருக்கோம். ஓகே, நம்ம காஃபி கடைக்கு வந்து காஃபி ஆர்டர் போட்டாச்சு. போட்டுட்டு பார்த்தீங்கன்னா அந்த ரெடி பண்ணிட்டு இருக்காப்புல, நமக்கு தான் காஃபி ரெடி பண்ணிட்டு இருக்காப்புல. அப்படி காஃபி கடையில் அந்த காஃபி ரெடி பண்ண உடனே நம்ம அதை வாங்கிட்டு அடிக்கலாம் வேண்டியதான். ஒரே ஒரு காஃபி தான், 22 ரியால் இந்த காஃபியோட ரேட்டு. ஓகே, இது வந்து எப்படின்னா கூல்ட்ரிங்க்ஸ் காஃபி அந்த மாதிரி. இதை நம்ம வாங்கிட்டு நம்ம கிளம்புவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இருக்கு பார்த்தீங்களா, இதுதான் காஃபி. நம்ம வாங்க வந்த காஃபி, அதாவது மில்க் ஷேக் மாதிரியே இருக்கும். ஓகே, வாங்கியாச்சு. ரைட், இதை கொண்டு போய் கொடுப்போம். கொடுத்துட்டு அடுத்த வேப்பில் என்ன வேலைகள் இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து மத்தியானம் சாப்பிட்றக்காண்டி நமக்கு சாப்பாடு ரெடியாக வந்திருக்கு. ரைஸு, ஒயிட் ரைஸ் வந்திருக்கு. அது போக பார்த்தீங்கன்னா இது என்ன பொரியல் இது? இதுக்கு பேர் பீட்ரூட் பொரியல். அது போக பொரிச்ச மீன் ரெடியாக இருக்குது. மீன் குழம்பு. இன்றைக்கி நம்ம இதில் போய் வாங்கிட்டு வந்தோம் இல்லையா, லூலுவில் போய் இந்தாருங்க ஊளி மண்டை, இது மண்டை போட்டு அது போக துண்டும் போட்டு இது பண்ணிருக்காங்க, பீஸும் போட்டு. ஓகே, நம்ம இப்படி சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு அடுத்தாப்புல நெக்ஸ்ட் என்ன வேலைகள் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து மேடத்துக்கு கூட வெளியே வந்திருக்கிறோம். அதாவது அவங்க சூக் தைபாடின்னு ஒரு ஏரியாவுக்கு வந்திருக்காங்க. அதாவது இது எங்கே என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோவுமே நகைக்கடை. ஃப்ரெண்ட்ஸ், நகையை பார்த்தீங்களா, அவ்வளோவும் டிசைனை பாருங்கள், செமையாக இருக்கிற டிசைன் தான்.
எல்லாமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ நகை கடை தான் அவ்வளோவுமே. இங்க பாருங்க, அவ்வளோவுமே அது எல்லாம் இந்த ஏரியா ஃபுல்லாகவே நகை கடை தான். தெரியுதா உங்களுக்கு? இந்த ஏரியா ஃபுல்லாக நகை கடை. நான் சொன்னேன் இல்லையா, அந்த அவங்க பையனுக்கு வந்து கல்யாணம் பண்ணுறாங்கன்னு சொல்லி, அதுக்காக பொண்ணுக்கு எதுவும் நகை எடுக்க வந்திருக்காங்களான்னு தெரில. சரியா, இப்போ வந்திருக்காங்க, அவங்களும் அவங்க மகளும் வந்திருக்காங்க. சரி, இப்போ எப்போ எடுத்துகிட்டு எவ்வளோ நேரம் கழிச்சு வராங்கன்னு தெரில, நம்ம வெயிட் பண்ணுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து மேடத்தை கூட்டு போயிருந்தோம் இல்லையா, கூட்டு போயிட்டு வந்து கொண்டு வந்து அவங்க பொண்ணை கொண்டு போய் அவங்க வரும்போதே நான் அவங்க வீட்டில் போய் விட்டு வந்துட்டேன். விட்டுட்டு இப்போ மேடத்தையும் கொண்டு வந்து இங்கே விட்டேன். விட்டோடனே பார்த்தீங்கன்னு சொன்னால் விட்டுட்டு நின்றுக்கிட்டு இருக்கேன். அந்த கரெக்டாக அந்த பையன் வந்துட்டான். அந்த ஸ்கூல் போகிறான் இல்லையா, அந்த பையன் வந்துட்டான். வந்துட்டு எனக்கு அல்பைக் போங்க அப்படின்னு சொல்லிட்டாப்புல. இப்போ அதனால பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நம்ம அல்பைக் போய்கிட்டு இருக்கிறோம். இப்போ அல்பைக் போயிட்டு இப்போ அவனுக்கு என்ன இது வேணுமா, அது என்ன நாகட்ஸ் வேணுமா, அதனால அது நாகட்ஸ் போய் வாங்கிட்டு வந்து அவனுக்கு கொடுக்கணும். கொடுத்துட்டு வந்ததுக்காக தான் அவன் சாப்பிடணும். நான் எப்பவும் நேரமாக சாப்பிடுவேன். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சரி கொஞ்சம் நேரம் ஆகட்டும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்தால் அதுக்குள்ளேயே மேடம் என்னை கூட்டி போயிட்டாங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், நான் போயிட்டு அதை வாங்கி கொடுப்போம். கொடுத்துட்டு அப்புறம் சாப்பிடுவோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பார்த்தீங்களா ரைட் சைடில் வருது பார்த்தீங்களா, இதுதான் அல்பைக் ஹோட்டலு. சரியா, இப்போ ஹோட்டலுக்கு வந்தாச்சு. நம்ம உள்ளே போய் ஆர்டர் கொடுப்போம். ஆர்டர் கொடுத்துட்டு எவ்வளோ நேரம் ஆக்குறாங்கன்னு தெரில, பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம சாப்பாடு வாங்கிட்டு வந்துட்டோம் அல்பைக்கில். இந்த இருக்குல்ல அந்த பையலுக்கு அந்த அதாவது நாகட்ஸு வந்து பண்ணு கொடுக்குறாங்க. அப்போது பெப்சி கேட்டான், பெப்சி வாங்கியாச்சு. சரியா, நம்ம இதை கொண்டு போய் கொடுப்போம். கொடுத்துட்டு அடுத்தாப்புல நம்ம முதல்ல போய் சாப்பிடுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நமக்கு வந்து இடியாப்பம் ரெடியாக வந்திருக்கு பார்த்தீங்களா. இடியாப்பம் இன்றைக்கி நைட்டு சாப்பாடு இடியாப்பம். அது போக மத்தியானம் வச்ச மீன் குழம்பு இருக்குது. ஓகே, மீன் குழம்பு, அது போக தேங்காய் துருவல், இந்த சீனி போட்டு நம்ம அப்படியே சாப்பிட வேண்டியதான். சீனியும் தேங்காய் துருவலும் இந்த இடியாப்பத்தில் போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். சரியா? சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு நம்ம அடுத்தாப்புல என்ன வேலைகள் இருக்குங்கிறத நம்ம பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து வேலை முடிஞ்சிச்சு. சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்த்தோம், எதுவும் வேலைகள் ஒன்றும் வரல. அப்புறம் இனிமேல் நாளைக்கு தான் வேலைகள். சரியா? அது போக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம அடுத்தாப்புல என்ன ஒரு நியூஸ் இருக்குது. அதாவது என்ன நியூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன நியூஸ் தான். அதாவது எப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு வந்து சவுதி அரேபியாவிலேருந்து நம்ம இங்கேருந்து எக்ஸிட்லேயோ இல்லை ரீஎன்ட்ரிலேயோ போகிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம அங்கே போய் நம்மளால் வர முடியல அப்படின்னு சொன்னால் என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால் நம்ம 3 வருஷத்துக்கு அப்புறம் வர முடியாது. சவுதி அரேபியாவுக்கு 3 வருஷத்துக்கு வர முடியாது. இப்போ வந்து என்னென்னா அந்த சிஸ்டம் வந்து நம்ம நீக்கிறாங்க. அதாவது அந்த 3 வருஷம் நம்ம வெயிட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது, நம்ம அடுத்த விசால உடனே ரிட்டன் ஆகலாம், சவுதிக்கு ரிட்டன் வரலாம் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். இப்போ என்னென்னா அது அமலுக்கு வந்துட்டு. சரியா? அப்போ இப்போ வந்து ஸ்டாமிங் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது இப்போ நம்ம இங்கேருந்து நம்ம ரீஎன்ட்ரியில் போகிறோம், இல்லைன்னா லீவில் போகிறோம், நம்மளால் வர முடியல. அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வேறு கஃபிலுக்கு வேறு விசாவுக்கு நம்ம வரோம்னா நம்ம உடனே வரலாம். சரியா? உடனே வர்ற மாதிரி இப்போ என்ன செய்கிறாங்கன்னா இப்போ ஸ்டாமிங் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது புது விசாக்கு, அடுத்த விசாக்கு இப்போ நம்ம போயிட்டோம், அந்த விசாவுக்கு நம்மளால் வர முடியல, இப்போ வேறு விசாவுக்கு நம்ம வரா இருந்தால் அந்த விசாவுக்கு ஸ்டாமிங் நடக்குது. ஓகே, அப்படிங்கிற மாதிரி இப்போ அவங்க தெரியப்படுத்துறாங்க. இப்போ அதுக்கு அமலுக்கு வந்துட்டு அது இப்போ நடைமுறைக்கு வந்துட்டு. சரியா? இப்போ அது ஒரு நியூஸு.
மற்றபடி வேறு இப்போதைக்கு வேறு எதுவும் ஒரு நியூஸுகள் ஒன்றும் இல்லை. அப்படி ஏதாவது வந்துச்சுன்னா நான் அப்டேட் பண்ணுறேன். சரியா? மற்றபடி நம்ம நாளைக்கு என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அது போக பார்த்தீங்கன்னா எல்லாருமே சேஃபாக இருங்க. நம்ம வந்து எப்பவும் கேட்குறதா, நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அது போக ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவில் ஏதாவது குறைகள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சரி பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது போக பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். மற்றபடி மீண்டும் நம்ம நாளை சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.